சவுண்டு ஓடுவோம் நீங்க சவுண்டு. ம் என்ன கடிக்க வர? ஆஹா, சரி சரி, பிடிக்கல பிடிக்கல.
ஐயோ என்னது குளிப்பாட்டிடுறாங்களே. ரெண்டு காலில் குளிக்கும் பூனை அதிசயம்.
ஏய் கடிக்க
ஒன்றும் இல்லை நோய். தண்ணி பக்கெட்டில் தண்ணி எடுத்து உள்ளே போட்டுரு.
எதுக்கு? எங்க அம்மா வந்து என்ன திட்டுறதுக்கா?
இல்லை லைட்டாக தண்ணி ஊற்றி உள்ளே போட்டு அப்பப்போ எடுத்தீங்கன்னா தண்ணிக்கு பயப்படாது.
ஐயோ
என்னை விட்டுறா, மைண்ட் வாய்ஸ் கேப்சர் பண்ணி. தல ஃபோனுங்க ராயன் ட்ராமா போடலாமா?
ம், ஏன் நாயகனா?
ராயன் தனுஷ் இது
அதை டவுன்லோட் பண்ணி தான் பார்ப்போம்.
அதான். இது டெட்பூல் முடிச்சுட்டு ராயன் பார்க்கலாம் டிவியில். இன்னும் செக் போஸ்ட் கிட்ட தான் பிடிப்பான். செக் போஸ்ட் கிட்ட மட்டும் ஒரு ஆள் இறங்கிக்கலாம். என்னண்ணா சோப்பு தண்ணி அப்படியே ஊத்துற? கண்ணெல்லாம் எரியுண்ணா அதுக்கு.
கண்ணில் ஊத்தலையே. சரி சரி, அப்புறம் ம், சரி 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 சரி. ம் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ம் ரெண்டு நாள் வீட்டுக்கு வர மாட்டேன் தானே?
வர்ற இந்த வாரம் ஒரு வாரத்துக்கு வர மாட்டேன். மைண்ட் வைஸ் ஏன்னா ஒரு வாரத்துக்கு நான் வீட்டு பக்கமே எட்டி பார்க்க மாட்டேன். சோறு கூட நான் வெளியே வேட்டையாடிக்கிறேன்னு. என்ன ஷார்ட் நல்லா இருக்கு. நான் ஒரு ஃபோட்டோ அடிச்சா வேற லெவலில் கூப்பேன்.
ம் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். Final final final. ம்
ஏன் இல்லை ஏன்னு கேட்குறேன்.
சரி பா.
போ போ.
சரி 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 வந்துடுறா.
ஏய் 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 ஏய்.
சரி சரி. ம் அப்படியே அந்த சாக்கு அப்படியே எடுத்து இங்கே வெயிலில் போடுறோம். உதர் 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 உதர்.
பூனையின் அட்டகாசம் தாங்காமல் கார்த்திக் Vlogger தண்ணியில் போட்டு நாச ஏதி பண்ணிவிட்டார். நாளை தலைப்பு செய்தி என்னன்னா அங்கங்கே சொட்டை வந்து கிடக்குது.
அது அதெல்லாம் வீரத்தழும்புகள்
யாரு கூட சண்டை போட்டு
பூனையோட போட்டு தான்.
அவ்வளோதான், அதுவே உதறிட்டு போயிடும். தோட்டவே வேணாம். ஏ மியாவ்.